நம்ம ஜோதிட ரீதியாக இது வந்து எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த ஜாதகம் கண்டிப்பாக டாக்டர் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னாக்கா,
இப்போ ஒரு நல்லா படிக்கிற குழந்தை வந்து டாக்டர் ஆகணும் அப்படிங்கும்போது வந்து பொருளாதார ரீதியா வந்து ரொம்ப கீழே இருப்பாங்க. ஆனா வந்து படிப்பு ரீதியா வந்து அவங்க ரொம்ப சுப்பீரியரா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு துறையை வந்து எப்படி அவங்க சூஸ் பண்ணணும் சார்?
கேந்திர திரிகோணத்தில் லக்னாதிபதி இருந்து இந்த அமைப்பு வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களால டாக்டராக வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
படிப்பு காலத்திலேயே வந்து நிறைய தவறுதலான விஷயங்கள்லாம் பண்ணி படிப்பே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது முன்கூட்டியே வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து அது கணிக்க முடியுமா ஒரு ஜாதகத்தை வச்சு? ஆஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து ஒரு வழிகாட்டுதலா வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு தினேஷ் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
AstroTamizha நேயர்களுக்கு வணக்கம்.
சார், நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து இப்போ ஒரு ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ப்ரொஃபஷன் ரீதியா இப்போ சமீப காலமா இப்போ 12th முடிச்சுட்டு எல்லாருமே வந்து காலேஜ் சேர்றதுக்கான மும்முரத்துல எல்லாருமே இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து டாக்டர் ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நீட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லைங்களா? இப்போ அதுல பாஸ் பண்றதுங்கிறதே ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கு. 12th கூட பாஸ் பண்ணிடலாம் போல, நீட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணி டாக்டர் ஃபீல்டுக்குள்ள போறதுங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ அப்படிங்கும் போது ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும்? ஏன்னா வந்து ஒரு டாக்டர் ஃபீல்டு அப்படிங்கிற போது வந்து ஒரு மக்களுக்கு வந்து உயிரை காப்பாத்துறதுக்கான ஒரு துறை இல்லைங்களா? அப்படிங்கும் போது வந்து எவ்வளோ கவனமா இருக்கணும், ஒரு படிப்புங்கிறது வந்து எவ்வளோ சீரியஸாக வந்து அவங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு ஏமாவே வந்து வச்சிருப்பாங்க. அப்படிங்கும் போது ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக
அப்படி இருந்தால் மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். ஏன்னா வந்து நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. இப்போ வந்து டீச்சர் ஃபீல்டு இருக்கு, இன்ஜினியரிங் இருக்கு. இன்ஜினியரிங் ஆகிறவங்க வந்து எல்லா ஃபீல்ட்லையுமே ஒர்க் பண்றாங்க. ஆனால் டாக்டர் அப்படிங்கிறது வந்து அந்த ஃபீல்டில் மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ண முடியும். அப்படிங்கும் போது வந்து டாக்டர் அப்படின்னா ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும், இதற்குண்டான உங்களோட விளக்கம் சார்.
ஆக்சுவலாக எல்லாராலையும் டாக்டர் ஆக முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு இன்றைக்கி நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறது தான். இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும். நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அதை தான் சொல்லுது. இது எல்லாருக்கும் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாமே ஆனால் எல்லோரும் ட்ரை பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெஃபரன்ஸ் பார்த்துலாம் போகிறதில்ல, ஜாதகரை பார்த்து இல்லை ஜோசியரை பார்த்தோலாம் யாரும் இது பண்ணுறதில்ல. நல்லா படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு ஆசையோடு வளர்க்குறோம். அது அந்த இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிலேயே கொண்டு போய் விடுறோம். சரி, இது நம்ம ஜோதிட ரீதியாக இது வந்து எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த ஜாதகம் கண்டிப்பாக டாக்டர் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே டாக்டராக இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஹாரோஸ்கோப்ஸ்லாம் எடுத்து செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு 100 ஜாதகம் எடுத்து செக் பண்ணோம்னா அதில் பர்டிகுலராக ஒரு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கனாக்கா தெரியும்.
அந்த பேட்டர்ன் இந்த சார்ட்டில் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அதுக்கான பிளானட்டரி பொசிஷன் என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான பிளானட்டரி பொசிஷனு, லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி, விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டாக்டர் பதவியை கொடுக்க போகிறவர். இப்போ இந்த 12ஆம் அதிபதி 10ஆம் வீட்டோட, அதாவது தொழில்னு சொல்கிறோம் இல்லையா, தொழில் ஸ்தானம்னு சொல்கிறோம். லக்னத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம்ன்றோம். அந்த தொழில் ஸ்தானத்தோட இந்த 12ஆம் அதிபதி சேர்ந்திருக்கிறது. பார்வை, சேர்க்கை, சாரம் அல்லது டிகிரி வைஸில் இப்போ 10ஆம் வீட்டின் அதிபதி எங்கே இருக்காரோ அந்த டிகிரிக்கு முன்னாடி 3 டிகிரியோ பின்னாடி 3 டிகிரியோ இருக்கலாம். அந்த டிகிரி வைஸுக்குள்ளே இருந்தாலுமே இந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறோம். இன்னொன்று 6ஆம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய வேலையை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த வேலையை குறிக்கக்கூடிய கிரகத்தோட இந்த 12ஆம் வீட்டின் அதிபதி தொடர்பு பெற்றால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சார்ட்டில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், அவங்க கண்டிப்பாக எதிர்காலத்தில் டாக்டர் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இதுக்கு இன்னொன்று என்ன மெயின் தேவைப்படுது அப்படின்னா, லக்னாதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். அப்படி மறைவிடத்தில் இருந்தால் அதுக்கு வேறு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது வேலை செய்யும். கேந்திர திரிகோணத்தில் லக்னாதிபதி இருந்து இந்த அமைப்பு வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களால டாக்டராக வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ 12ஆம் அதிபதி 10 மற்றும் 6ஓட தொடர்பு பெற்றால் கண்டிப்பாக அவங்க டாக்டராக வருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதை தவிர மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான், இந்த கேது கூட 10ஆம் வீட்டின் அதிபதியோ அல்லது 6ஆம் வீட்டின் அதிபதியோ தொடர்புல இருக்காங்க, பார்வை, சேர்க்கை, சாரம்னு எப்படி ஏதோ ஒரு வகையில் தொடர்புல இருக்காங்க அப்படின்னா அந்த சார்ட் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் டாக்டராக வருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த நீட் எக்ஸாம் பற்றி கேட்டிங்க இல்லையா, நீட் எக்ஸாமில் வந்து இப்போ ஒரு நம்ம சொல்கிற இந்த கிரக இடமே இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு சார்ட்டில் இருக்குது, 12ஆம் அதிபதி 10ல் தொடர்பு பெறாரு, இல்லை 6ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி தொடர்பு பெறாங்க அப்படிங்கும் போது லக்னாதிபதியும் நல்லா இருக்காங்கும் போது எந்த டைமில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ ஒரு தடவை எழுதி கிடைக்கல, மறுபடியும் ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா அப்போ அதெல்லாம் எக்ஸ்பென்சிவ்ல போகுது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நீட்டுக்கு எக்ஸாம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4th standard பையன்லேருந்தே கோச்சிங் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு தனியாக ஸ்கூல்ஸில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க. இப்போ நம்ம பையன் அந்த கேட்டகரிக்கு வருவானாவே தெரியாமே நம்ம என்ன பண்ணுறோம், பணத்தை இங்கேயே செலவு பண்ண ஆரம்பிச்சிடறோம் 4வதுல 5வதுல. அப்போ இந்த சார்ட்டு இதுக்கு எலிஜிபிலிட்டியாக இருக்குதுங்க பட்சத்தில் நம்ம அதை செய்யலாம். இல்லை அப்படிங்கும்போது அதை அந்த தேவையற்ற விரயங்களை தவிர்த்துக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. அதுக்காக தான் இந்த பதிவு நம்ம வந்து போடுறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நீட்டில் எக்ஸாமில் வெற்றி அப்படின்றது வரணும். வெற்றி குறிக்கணும் அப்படின்னா இப்போ எந்த போட்டித் தேர்வில் ஒருத்தங்களுக்கு வெற்றி, நீட்டுன்னு இல்லை, எல்லாமே இந்த ஐஏஎஸ் எக்ஸாம்ஸு இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு இதில் வந்து நம்மக்கிட்ட வர கிளைண்ட்ஸ் கேட்பாங்க, எப்போ வந்து எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், இல்லை வந்து நீட்டில் நான் எப்போ பாஸ் ஆவேன், இல்லை அது கவர்மெண்ட் வேலை ஏதோ ஒரு போட்டித் தேர்வில் நான் ஜெயிச்சு வரணும் அப்படின்னாக்கா அதுக்கு 3, 11 தொடர்பு பெற்று புத்தி இருந்தால் போதும், திசை தேவையில்லை. புத்தி 3ஆம் அதிபதி அல்லது 11ஆம் அதிபதியோட புத்தி கிடைச்சிது அப்படின்னா அந்த டைமில் அந்த எக்ஸாம் வருது அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் ஆயிடுவாங்க. இந்த 3ஆம் அதிபதியே வந்து நடத்தணும் இல்லை, 3ஆம் அதிபதியோட பார்வை சேர்க்கை சாரம் அல்லது 11ஆம் அதிபதி பார்வை சேர்க்கை சாரம் இல்லை 11ஆம் வீட்டில் நின்ற கிரகங்கள் இது வெற்றி தந்துடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. மோரோவர் இந்த லக்னாதிபதி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக கேந்திர திரிகோணத்திலிருந்து 12ஆம் அதிபதி 10 கூட 6 கூட தொடர்பு பெற்றாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக டாக்டராக வர்றதுக்கு முழு உத்தரவாதம் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக் மெத்தடை தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். இது நம்ம குத்துமதிப்பு அப்படின்னு சொல்லலை. இதுக்கு முன்னாடி டாக்டராக இருந்த அத்தனை ஜாதகங்கள்லையும் இந்த ரூல் ஒத்து போகுது. இதில் நிறைய ஃபீல்டு இருக்குது. இப்போ டாக்டர்னாக்கா எம்பிபிஎஸ் படித்து டாக்டர் ஆகவும் இருக்காங்க, பிஹெச்எம்எஸ்னு நிறைய ஃபீல்டு இருக்குது. அதில் மற்ற கிரகங்களோட தொடர்பு வந்து அந்த ஃபீல்டை சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கண்டிப்பாக ஆனால் மெயின் சோர்ஸ் ஒரு ஜாதகத்துக்கு வந்து நம்ம டாக்டர் ஜாதகமா அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணுறது வந்து இந்த கிரக இணைவு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க டாக்டர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். 12ஆம் அதிபதி அப்படின்னாலே சயின்ஸ் குரூப்பில் ஏதோ ஒரு இடத்துல வந்துடுவாங்க அப்படிங்கிறத, 12ஆம் அதிபதி 10 கூட 6 கூட தொடர்பு வந்து சயின்ஸ் குரூப்பில் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ப்ளஸ் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது.
ஓகே, இப்போ வந்து நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க ஆரம்பத்திலேயே வந்து, இப்போ வந்து ஒரு படிக்கிற பிள்ளைய வந்து நல்லபடியாக படிக்குது அப்படின்னா கண்மூடி வந்து நம்ம ஐதர் இன்ஜினியரிங்கோ இல்லை டாக்டர் ஃபீல்டு இதுதான் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து முடிவு பண்ணுறோம் இல்லைங்களா? அதை தாண்டி நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்குது, அது வந்து நம்ம மைண்ட்குள்ளே வரதில்லை. இப்போ சின்னதுலேருந்தே நம்ம அவங்களோட மனசுக்குள்ளே அது போட்டதுனால தான் வந்து பெருசானதுக்கப்புறம் ஐதர் டாக்டர் இல்லைன்னா இன்ஜினியர் அப்படி தான் வந்து போகிறாங்க. அப்படிங்கும்போது வந்து இப்போ ஒரு நல்லா படிக்கிற குழந்தை வந்து டாக்டர் ஆகணும் அப்படிங்கும்போது வந்து பொருளாதார ரீதியாக வந்து ரொம்ப கீழே இருப்பாங்க, ஆனால் வந்து படிப்பு ரீதியாக வந்து அவங்க ரொம்ப சுப்பீரியராக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு துறையை வந்து எப்படி அவங்க சூஸ் பண்ணணும் சார்?
ஆக்சுவலாக பொருளாதார ரீதியாக கீழே இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, மெரிட்டில் மார்க் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பொருளாதாரம் தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொருளாதாரம் இல்லாமையே நீங்கள் மேக்ஸிமம் கொண்டு போயிடலாம். ஆனால் மினிமம் பொருளாதாரம் தேவை தான், அது புரிஞ்சுக்கணும். நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதுமானது, உங்களுக்கு செலவு கம்மியாயிடும், அதில் மாற்று இல்லை. படிக்க முடியாமல் கம்மி மார்க்கில் எல்லாமே, நான் இது மட்டும் சொல்லலை, டாக்டர் மட்டும் சொல்லலை, எந்த ஃபீல்டுலையுமே இந்த பார்டர் மார்க் வாங்கக்கூடிய ஆட்களால் தான் எக்ஸ்பென்சிவ் அதிகமாகும் உங்களுக்கு. நீங்கள் டாப்பராக இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, மெரிட்லேயே கிடச்சிரும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். இன்னும் கவர்மெண்ட் செக்டர்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னா அது இன்னும் ஈஸியாக உங்களுக்கு.
அதற்குண்டான அமைப்பு ஏதாவது இருக்கா?
அதுக்கு வந்து பாக்கியாதிபதி தொடர்பு பண்ணணும். இந்த 12 சொன்னோம் இல்லையா, 12 கூட 10 6 தொடர்பு வரும்போது பாக்கியாதிபதி அல்லது குரு பார்வை இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் செக்டர்லேயே ஃப்ரீயாகவே கிடச்சிடும். அப்போ அதில் அவங்க மேக்ஸிமம் உள்ளே போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் விஷயம்.
எனக்கு இந்த அமைப்பு இருந்தும் கிடைக்கல அப்படின்னாக்கா அதுக்கு தசா புத்திகள் காரணமாக இருக்கலாம். மேபி அந்த தசை அந்த டைமில் அவங்கள தடுத்துடலாம். அப்படி தடுத்தது அப்படின்னா அது அந்த டைம் பீரியடில் கிடைக்காம இருக்கும். பட் அது எப்போ கிடைக்குங்கிறதெல்லாம் நம்ம தசா புத்தி வச்சு தான் முடிவு பண்ண முடியும். காமனாக நம்ம ஒரு டாக்டர் ஜாதகம் அப்படின்னா இதுதான் கிரக அமைப்பு. அதில் மெரிட்டில் கிடைக்குன்னா பாக்கியாதிபதியோட சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குருவாக இருந்தாலும் சரி, அவங்களோட லக்னத்துக்கு யார் பாக்கியாதிபதியாக வராங்களோ அவங்களா இருந்தாலும் சரி, யாரோ ஒரு பாக்கியாதிபதியோட தொடர்பு கிடைச்சது அப்படின்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் செக்டர்லேருந்து கவர்மெண்ட்டால் கிடைக்கக்கூடிய சலுகைகளும் கிடைத்து அவங்க ஈஸியாக அந்த டாக்டர்ன்ற பதவிக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறது
இப்போ வந்து ஒரு ஃபீல்டுக்குள்ளே என்டர் ஆகுறோம் அப்படிங்கும்போது வந்து முன்னாடியே வந்து நீங்கள் கணிக்க முடியுமா? எப்படின்னா வந்து ஒரு துறையை வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது நல்லபடியாக படித்து வெளியே வந்து அதற்குண்டான வேலை கிடைச்சதா வந்து அந்த டைம் பீரியடுக்கு உண்டான மதிப்பு இருக்குது இல்லைங்களா? அப்படிங்கும்போது வந்து முன்கூட்டியே வந்து எப்படி நீங்கள் கணிச்சு சொல்வீங்க? இப்போ ஒரு டாக்டர் ஃபீல்டில் வந்து இப்போ ஒரு 5 வருஷம் 6 வருஷம் படிக்கிறோம் அப்படிங்கும்போது வந்து அதில் நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்போ நல்லா படித்து முன்னுக்கு வந்தால் தான் நெக்ஸ்ட் டாக்டர் ஃபீல்டில் இருக்க முடியும். படிப்பு காலத்திலேயே வந்து நிறைய தவறுதலான விஷயங்கள்லாம் பண்ணி படிப்பே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது முன்கூட்டியே வந்து பேரண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து அது கணிக்க முடியுமா ஒரு ஜாதகத்தை வச்சு?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இது ஒருத்தரோட கேரக்டரைசேஷன் நல்லா இருக்காது, ஒழுக்கம் நல்லா இருக்காது அப்படின்னா அதுக்கு நிறைய பிளான் ரிப்போஷன்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ஓப்பனாக இப்போ இதில் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சமூக வலைத்தளங்கள் சொல்லும் போது அது சப்போஸ் எடுத்து பார்த்தாங்க அப்படின்னாக்கா அவங்க பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது தேவையில்லை. பட் அதுலேயும் நிறைய விதிவிலக்குகள் எல்லாத்துக்குமே ஜோதிட விதிகள் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100ன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஒரு ரூல் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது 70% இருக்கலாம். இப்போ நாம் சொல்கிறோம் இல்லையா, டாக்டர் ஆகிறவங்களுக்கு இதுதான் ஃபார்மேட்டுன்னு நம்ம ஒன்று சொல்லிடலாம். அது ஒன்று தான் ஃபார்மேட்டுன்னா கண்டிப்பாக கிடையாது. அது ஒரு 70% நம்ம பார்த்த வரைக்கும், நம்ம கண்ணு கெட்டின வரைக்கும் இப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும் முடிஞ்சு, இதுக்கு மேலே இது கிடையவே கிடையாது, நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நம்ம அதை பண்ண முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ ஒழுக்கமாக படித்து முடிச்சிருவாங்களா, இவங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை இவங்க டாக்டராக உறுதியாகிடுவாங்க அப்படின்னா அதுக்கு 4ஆம் அதிபதி கூட பாவகிரகங்கள் தொடர்பு பெறாமல் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க. 4ஆம் அதிபதியோட பாவகிரகங்கள் தொடர்பு பெற்றால் கொஞ்சம் சிரமப்பட்டு வருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்குமே கிரகணம் இருக்குது. அதை பர்டிகுலர் கேள்வி வரும்போது நம்ம அதை ஈஸியாக நம்ம அனலைஸ் பண்ண முடியும், அதையும் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதை செய்யலாம், செய்ய வேணாம், எஸ்ஆர் நோ செய்யலாம், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
சார் ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ நிறைய பேர் வந்து டாக்டருக்கான ஒரு நீட் எக்ஸாம் எழுதுறதோ இல்லை அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ கூட அந்த ஜாதக அமைப்பு வந்து சரியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த துறையை வந்து அவங்க சூஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த பதிவு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.